தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 70வது சங்கீதம் வசனம் 5. நானோ சிறுமையும் எளிமையுமானவன், தேவனே என்னிடத்தில் தீவிரமாய் வாரும், நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதேயும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அப்பா, இந்த நாளையும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின் படி சுவாமி ஆண்டவரே, நாங்களோ சிறுமையும் எளிமையும் மாணவர்களாய் இருக்கிறோம். தேவனே எங்களிடத்துல தீவிரமாய் வாரும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவரே கவலையோடும் பாரத்தோடும் இருக்கலாம். ஆண்டவரே சிறுமையாய் இருக்கிறேனே, தள்ளப்பட்டவளாய் இருக்கிறேனே, கைவிடப்பட்டவனாய் இருக்கிறேனே என்று சொல்லி கலக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இருக்கலாம். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் தீவிரமாய் இன்றைக்கு நீர் செயல்படும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை விசாலத்திலே நிறுத்தும்படியாய், ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்படும்படியாய், பாவ பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்படும்படியாய், ஆண்டவரே வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய், ஆண்டவரே அப்பா போராட்டங்களிலிருந்து விடுதலையை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தாமதியாமல் ஆண்டவரே சீக்கிரமாய் வந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை வேண்டுமோ சுவாமி, அந்த காரியத்திலே இப்பொழுது விடுதலை உண்டாவதாக. எல்லா பொருளாதார நெருக்கடிகள் அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகள் நீங்கி உம்முடைய பிள்ளைகள் சுகமாய் இருக்கட்டும். குடும்பங்களுக்குள்ளே காணப்படுகிற எல்லா நெருக்கடிகள் வேதனைகள் ஆண்டவரே இன்றைக்கு அகற்றப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய எளிமையும் சிறுமையும் கண்ணோக்கி பார்த்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சீக்கிரமாய் நீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உமக்கென்று சாட்சியாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.